வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் அலச போறோம்.
ஆமா.
ஜான் லெவன் ஒருத்தர் The Nature of Man According to the Vedanta அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார் இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியமான புத்தகம் அது.
அதோட இரண்டாம் பகுதியான ஆப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது புறநிலை அனுபவம் பத்தி தான் இப்போ பார்க்க போறோம்.
சரி.
நாம ரொம்ப இயல்பா இதுதான் யதார்த்தம்னு நினைக்கிற சில விஷயங்களை, உதாரணமா நம்ம மனசு வேற, இந்த வெளியுலகம் வேறன்னு நினைக்கிறோம்.
ஆமா.
அப்புறம் பொருட்கள் எல்லாம் திடமா ஒரு முப்பரிமாணத்துல இருக்கணும்னு நம்புறோம். ஒண்ணு நடந்தா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்னு நினைக்கிறோம். இதையெல்லாம் வேதாந்த பார்வையில லெவி எப்படி கேள்வி கேட்கிறார்?
ஆமா, அவர் பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ஏன் இதெல்லாம் வெறும் எண்ணங்கள், ஒரு மாதிரி மாயேன்னு அவர் சொல்றாருன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். நம்ம உலக பார்வையை கொஞ்சம் அசைச்சு பார்க்கற மாதிரி இருக்கும் இந்த அலசல்.
ஆமா, இது கொஞ்சம் அசாதாரணமான பார்வைதான், ஒத்துக்கிறேன். லெவி என்ன பண்றாருன்னா, வேதாந்தத்தோட அடிப்படையில நாம ரொம்ப சாதாரணம்னு நினைக்கிற நம்ம அனுபவங்களையே பிரிச்சு மேயறார்.
சரி.
இந்த உலகம், இந்த பொருட்கள் எல்லாம் நாம நினைக்கிற மாதிரி அவ்வளவு திடமான, தானா இயங்குற விஷயங்கள் இல்ல. இது நம்ம மனசோட செயல்பாடுகளால கட்டமைக்கப்படுதுன்னு சொல்றார்.
ஓஹோ.
வெளியில இருக்கிற மாதிரி தோணுற பல விஷயங்கள் உண்மையில நம்ம உணர்வுக்குள்ள நடக்கிற நிகழ்வுகள்னு பார்க்க வைக்கிறார்.
சரி, முதல்ல ஆரம்பிப்போம். லெவி சொல்றார், நாம முழிச்சிட்டு இருக்கும்போது பார்க்கிற இந்த உலகமும் கனவுல பார்க்கிற உலகமும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான், ரெண்டுமே மனசோட வேலைதான்னு.
ஆமா.
இத வச்சு வெளியில இருக்கிற பௌதிக பொருளுக்கும் மனசுக்குள்ள வர்ற எண்ணத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல, அந்த வேறுபாடே உண்மையற்றதுன்னு சொல்றார். இது எப்படி ஒரு கல்லும் கனவும் ஒன்னா முடியுமா? அது கொஞ்சம் நெருடலா இருக்கே.
நல்ல கேள்வி. லெவியோட வாதம் என்னன்னா, நம்ம புலன்களால அறியப்படுற பொருட்கள், இந்த மைக்கா இருக்கலாம், உங்க உடம்பா இருக்கலாம், எல்லாமே வெறும் எண்ணங்கள் அல்லது கருத்துக்கள் தான். நோஷன்ஸ்னு சொல்றார்.
கருத்துக்களா? எப்படி?
அதாவது நாம அதை நினைக்கும் போது அல்லது உணரும் போதுதான் அது நம்ம அனுபவத்துல இருக்கு. நீங்க ஒரு கல்லை பார்க்கும்போது அது உங்க உணர்வுல இருக்கு.
சரி.
பார்க்காதப்ப, நினைக்காதப்ப உங்க அனுபவத்தை பொறுத்தவரை அது இல்லைன்னு சொல்ல வரார். கனவுல வர பொருளும் அப்படிதானே?
ஆமா, கனவுல இருக்கும்போது உண்மையா தெரியுது.
ஆனா முழிச்சதும் இல்லாம போயிடுது.
ஆனா கல்லு ரொம்ப திடமா அழுத்தமா இருக்கே, கனவுல வர்றது அப்படி இல்லையே.
அந்த வித்தியாசம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த வித்தியாசம் அந்த எண்ணத்தோட தரம் அல்லது தீவிரம் சம்பந்தப்பட்டதுதான் லெவி சொல்றார். குவாலிட்டி அல்லது இன்டென்சிட்டி.
ஓ, அப்போ தீவிரம் மட்டும்தான் வித்தியாசமா?
ஒரு கல்ல உணர்றது ஒரு தீவிரமான அடர்த்தியான எண்ணம் மாதிரி, ஒரு கற்பனைய நினைக்கிறது கொஞ்சம் லேசான எண்ணம் மாதிரி. ஆனா அடிப்படையில ரெண்டுமே உணர்வுல தோன்றுகிற எண்ணங்கள் தான்.
அதனாலதான் இந்த உலகம் எப்படி உருவாச்சு, பரிணாமம் எப்படி வந்தது மாதிரியான கேள்விகளையே லெவி ஒரு வகையில ஒதுக்குறாரு.
ஏன்?
ஏன்னா இந்த கேள்விகளே இந்த தோற்றங்கள், அதாவது பொருட்கள், நிகழ்வுகள்லாம் தானா நம்ம மனச சாராம வெளியில இருக்குங்கிற ஒரு தப்பான அனுமானத்துல கேட்கப்படுதுன்னு அவர் நினைக்கிறார்.
ஓஹோ.
எல்லாமே நம்ம உணர்வுல வர்ற எண்ணங்களா இருந்தா அது எப்படி தானா உருவாகி இருக்க முடியுங்கிற கேள்விக்கே இடம் இல்லாம போயிடுது இல்லையா?
ஓஹோ. அப்ப மனசும் பொருளும் ரெண்டுமே வெறும் எண்ணங்களோட வெவ்வேறு வடிவங்கள்னா, பல காலமா தத்துவத்துல பேசிட்டு இருக்கிற அந்த மனம் உடல் பிரச்சனை, மைண்ட் பாடி ப்ராப்ளம்னு சொல்றாங்களே.
ஆமா.
அதாவது மனசு எப்படி உடம்போட தொடர்பு கொள்ளுதுங்கிற கேள்வி இந்த பார்வையில இல்லாம போயிடுமா? ரெண்டும் வேற வேற இல்லைன்னா எப்படி தொடர்பு கொள்ளுதுங்கிற கேள்வியே வராதுல்ல?
சரியா புடிச்சிங்க. ரொம்ப சரியா சொன்னீங்க. அத்வைதம்னு சொல்ற இந்த இருமையற்ற பார்வையில, நான் டியூவல் பார்வையில அந்த பிரச்சனை ஏழாக.
ஏன்னா ரெண்டும் ஒண்ணுதானே.
ஆமா, ஏன்னா மனசு பொருள்னு ரெண்டு தனித்தனி உண்மைகள் இருக்குங்கிற அடிப்படையே இது கேள்விக்குள்ளாக்குது.
சரி, அடுத்ததா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்துக்கு வர்றாரு லெவி. பருப்பொருள் தன்மை, மெட்டீரியாலிட்டி.
ஆமா, இது ரொம்ப முக்கியமானது.
அதாவது பொருட்கள் எல்லாம் திடமா வெளியில இருக்குன்னு நாம நினைக்கிறோமே, அதுவே ஒரு மாயேங்கிறான். இது ரெண்டு மாயைகளால ஆனதுங்கிறாரு. ஒன்னு பொருட்கள் நம்மள சாராம தானா இருக்குன்னு நினைக்கிற எண்ணம், இன்னொன்னு அதுக்கு நீளம், அகலம், ஆழம்னு மூணு பரிமாணங்கள் இருக்குன்னு நினைக்கிற எண்ணம்.
ஆமாம், 3 டைமென்ஷன்ஸ்.
இந்த முப்பரிமாணங்கிறது மாயைங்கிறது சொல்றது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நாம உலகத்தை 3Dல தானே பார்க்கறோம், அது எப்படி மாயா ஆகும்?
இதுக்கு லெவி ரொம்ப நுணுக்கமா விளக்கம் தர்றாரு. முதல்ல நீளம் அகலம் பத்தி பாப்போம். நாம ஒரு பரப்ப, உதாரணமா இந்த மேசையோட மேற்பரப்ப ஒரே பார்வையில முழுசா உணர்றதில்ல.
அப்படியா?
ஆமா, நீங்க கண்ணை இங்கேயும் அங்கேயும் நகர்த்தி பாக்குறீங்க. அப்படி தனித்தனியா துண்டு துண்டா கிடைக்கிற புலனுணர்வுகளை நம்ம நினைவு, மெமரி ஒன்னா சேர்த்து இது ஒரு முழு மேசைங்கிற ஒரு கருத்தை உருவாக்குது.
கான்செப்ட்.
அட, நான் ஒரு பொருளோட மேற்பரப்ப பாக்குறதுங்கிறது உண்மையில பல துண்டு துண்டான பார்வைகளை சேர்த்து வச்சு நினைவுபடுத்துற செயலா? இதுவே புதுசா இருக்கே. ஆமா, ஆக நீளமும் அகலமும் இருக்கிற மாதிரி தெரியறண்ட பரப்பு நேரடியா அப்படி உணரப்படுறதில்ல. அது பல பார்வைகளை நினைவுல கோர்த்து உருவாகிற ஒரு மன கட்டமைப்பு.
சரி, நீளம் அகலம் அப்படின்னா ஆழம், டெப்த், தடிமன்.
ஆமா, ஆழம் அல்லது தடிமன். இதுவும் நேரடியா உணரப்படுறதில்லங்கிறாரு லெவி. நம்ம பார்வை பெரும்பாலும் மேற்பரப்புகளை தான் பாக்குது.
ஆனா ஆழம்னு ஒரு உணர்வு நமக்கு இருக்கே, அது எப்படி வருது?
அதுக்கு உடலியல் உளவியல் காரணங்கள் இருக்கு. முக்கியமா இருகண் பார்வை, பைனாகுலர் விஷன். நம்ம ரெண்டு கண்ணும் ஒரு பொருளை கொஞ்சம் வேற வேற கோணத்துல பாக்குது இல்லையா?
ஆமா.
மூளை இந்த ரெண்டு படங்களையும் ஒன்னா சேர்த்து அதுக்கு ஒரு ஆழம் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை உருவாக்குது.
இது எப்படி ஒரு கட்டமைக்கப்பட்ட உணர்வாகும்? இது இயல்பு தானே, நம்ம மூளை அப்படித்தானே வேலை செய்யுது.
லெவி ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க.
உங்க ஆள்காட்டி விரலுக்கும் நடுவிரலுக்கும் நடுவுல ஒரு பென்சிலை வச்சு அந்த விரல்களை குறுக்க மாத்தி வச்சு பாருங்க.
சரி.
Cross your fingers. சில சமயம் அந்த பென்சில் ரெண்டா தெரியும்.
ஆமா, தெரியும்.
ஏன்னா பக்கத்து பக்கத்துல இருக்கிற விரல் நுனிகள் தர்ற சிக்னல்களை ஒன்னா சேர்த்து பாக்குறதுக்கு மூளை பழகிருக்கு. விரலை மாத்தி வைக்கும்போது அந்த பழக்கம் குழம்பி ரெண்டு தனி உணர்வு வருது.
ஓ,
இது மாதிரிதான் இரு கண்களோட சிக்னல்களை வச்சு ஆழத்தை உணர்றதும் ஒருவித பழக்கத்தால மூளை கட்டமைக்கிற ஒரு விஷயம்தான். அது அப்படியே வெளியில இருக்கிற யதார்த்தம் இல்லைங்கிறாரு.
சரி, கண்கள் மூலமா ஆழம் உருவாகுது. ஆனா ஒரு பொருளோட பின்பக்கம் உள்பக்கம் எல்லாம் நமக்கு தெரியுதே. ஒரு கப் இருக்குன்னா அதோட பின்னாடி எப்படி இருக்கும்னு தெரியுதே, அது எப்படி?
அதுதான் அடுத்த புள்ளி. நம்ம புலன்களால நேரடியா பார்க்காத ஒரு பொருளோட மறுபக்கத்தையோ உள்ளே இருக்கிறதையோ நம்ம மனசு கற்பனையால நிரப்புது. ஃபில் இன் the blanks மாதிரி.
எப்படி நிரப்புது?
இது பெரும்பாலும் நம்ம தொடு உணர்வு அனுபவம் அப்புறம் ஒப்புமை மூலமா நடக்குது. அனாலஜி. உதாரணமா நம்ம முதுகை நாம பார்த்ததில்ல.
ஆமா.
ஆனா தொட்டு உணர்ந்திருக்கோம், மத்தவங்களோட முதுகைய பார்த்திருக்கோம். அத வச்சு நமக்கு ஒரு தாரணை இருக்கு. அதே மாதிரி ஒரு கோப்பையோட முன்பக்கத்தை பார்க்கும்போது அதோட பின்பக்கம் உள்ள எப்படி இருக்கும்னு நாம ஊகிக்கிறோம்.
நம்ம அனுபவத்தை வச்சு.
ஆமா, நம்ம பழைய அனுபவம், தொடு உணர்வு, பார்த்தது, இத வச்சு மனசு ஒரு படத்தை உருவாக்குது. லெவி ஓவிய ஒப்புமையும் சொல்றார்.
ஓ, பெயிண்டிங் மாதிரி.
ஆமா, ஒரு தட்டையான படத்துல 2D பெயிண்டிங்ல நாம எப்படி மலைகள், வீடுகள்னு ஆழமா இருக்கிற மாதிரி உணர்றோமோ,
ஆமா, அதுல ஆழம் இருக்கிற மாதிரி தெரியும்.
அதே மாதிரிதான் இந்த உலகத்தோட திடத்தன்மையையும் முப்பரிமாணத்தையும் நாம துண்டு துண்டான புலனுணர்வுகளையும் பழைய நினைவுகளையும் வச்சு நம்ம மனசுக்குள்ளேயே உருவாக்கிக்கிறோம்.
ஆக மொத்தத்துல நாம உணர்ற இந்த திடமான முப்பரிமாண உலகம் அப்படியே வெளியில ரெடியா இல்ல.
இல்ல.
அதுக்கு பதிலா நம்ம புயங்கள் தர்ற துண்டு துண்டான தகவல்களையும் நம்ம நினைவுகளையும் வச்சு நம்ம மனசை கட்டமைக்கிற ஒரு தோற்றம், ஒரு எண்ணம். அப்படிதானே?
அதேதான்.
பருப்பொருள் தன்மைங்கிறது பொருட்கள் தானா இருக்குங்கிற மாயை பிளஸ் நாமளா உருவாக்கிக்கிற முப்பரிமாண எண்ணம். இது ரொம்ப ரொம்ப புரட்சிகரமான யோசனையா இருக்கே.
மிகச்சரியா தொகுத்தீங்க. லெவியோட வாதம் அதுதான். பருப்பொருள்ங்கிறது வெளியில இருக்கிற ஒரு திடமான உண்மை இல்ல, அது நம்ம மனசுக்குள்ள கட்டமைக்கிற ஒரு கருத்து.
அடேங்கப்பா. நம்ம பொது புத்தியோட அடுத்த பெரிய தூணுக்கு வருவோம். காரணமும் விளைவும், காஸ் அண்ட் எஃபெக்ட்.
ஆமா, இதுவும் ஒரு பெரிய இடம்.
அறிவியலோட அடித்தளமே இதுதான்னு சொல்லுவோம். ஆனா லெவி இதையும் ஒரு மாயங்கிறார். இது எப்படிங்க சாத்தியம்? ஒரு பந்து போய் இன்னொரு பந்தை இடிச்சா ரெண்டாவது பந்து நகருது. இது காரணகாரியம் இல்லையா? இது இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
லெவியோட பார்வையில இதுவும் ஒருவித மனக்கட்டமைப்பு தான், மாயை தான். அவர் சில காரணங்களை அடுக்கடுக்கா சொல்றார். முதல்ல மாற்றமே ஒரு மாயைங்கிறார்.
மாற்றமே மாயையா?
ஆமா, ஒரு பொருள் மாறிடுச்சுன்னு சொல்லும்போது, உதாரணமா பால் தயிரா மாறுதுன்னா அந்த இடத்துல பாலுங்கிற பொருள் இப்போ இல்ல, அது மறைஞ்சு போச்சு.
சரி.
இப்போ இருக்கிறது தயிருங்கிற ஒரு புது பொருள், புது வடிவம். பழைய பொருளுக்கு பதிலா இது வந்திருக்கு. அதனால அதே பொருள் மாறிடுச்சுன்னு சொல்றது சரியில்லைங்கிறார்.
மாற்றம்ங்கிறது ஒரு தொடர்ச்சி மாதிரி நமக்கு தோணலாம், ஆனா உண்மையில அது தனித்தனி நிலைகளோட தோற்றமும் மறைவும் தான்.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. மாற்றம் இல்லைன்னா அப்புறம் எப்படி ஒண்ணு இன்னொன்ன பாதிக்கும்? அந்த தொடர்ச்சி இல்லைன்னா காரண காரியம் எப்படி வரும்?
அதுக்கு அடுத்த வாதம் வருது பாருங்க, ஒரே நேரத்துல நிகழாமை, நான் சைமல்டேனியிட்டி.
அப்படின்னா?
காரண காரியம் உண்மையா இருக்கணும்னா காரணமா கருதப்படுற பொருளும் விளைவுக்கு உள்ளாகிற பொருளும் தனித்தனியா ஒரே நேரத்துல இருக்கணும். அப்பதான் ஒன்னும் இன்னொன்னு மேல செயல்பட முடியும்.
ஆமா, அது சரிதான்.
ஆனா லெவி முன்னாடியே சொன்ன மாதிரி பொருட்களுங்கிறதே நாம நினைக்கும் போது மட்டும் இருக்கிற எண்ணங்கள் தான். நம்மால ஒரே நேரத்துல ஒரே எண்ணத்தை மட்டும்தான் முழுசா கவனிக்க முடியும்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது பல பொருட்கள் தானா ஒரே நேரத்துல வெளியில இருக்குங்கிறதே ஒரு மாயைனா அவை எப்படி ஒண்ணுக்கொன்னு செயல்பட முடியும்?
சரி, ஒரு வாதத்துக்கு பொருட்கள் தானா வெளியில இருக்குன்னே வச்சுக்குவோம். அப்ப கூட காரண காரியம் எப்படி மாயையாகும்? அந்த பந்து இடிக்கிறத பாக்குறோமே.
அங்கதான் கால பிரச்சனை வருது. Time problem. Levy கேக்குறார், விளைவு நடந்த பிறகுதான் நாம ஓ இதுதான் காரணம்னு யூகிக்கிறோம்.
ஆமா.
அந்த விளைவு நடுத்துற நேரத்துல காரணமா நாம நினைச்ச பொருள் என்ன ஆச்சு? அது அந்த விளைவுக்குள்ள போயிருக்கணும் அல்லது அது மறைஞ்சிருக்கணும். காரணத்தையும் விளைவையும் நம்மால ஒன்றாக ஒரே சமயத்துல கவனிக்க முடியறதில்ல.
ஓ.
நாம பாக்குறது ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு நடக்கிற நிகழ்வுகளை மட்டும்தான். முதல் பந்து இடிச்ச பிறகு ரெண்டாவது பந்து நகருது. அந்த இடிச்ச கணமும் நகர ஆரம்பிச்ச கணமும் நுட்பமா பார்த்தா வேற வேற.
ஆனா அது ரொம்ப வேகமா நடக்கிறதால ஒன்னாதானே தெரியுது.
ஆமா, வேகமா நடக்கிறதால அப்படி தோணுது. ஆனா லெவி சொல்றார், அந்த ரெண்டு தனித்தனி நிகழ்வுகளையும் இடித்தல், நகர்தல் எதை இணைக்குது?
எது?
நம்ம நினைவு தான், மெமரி.
நினைவா?
ஆமா, தொடர்பு, ரிலேஷன்ஷிப் அல்லது உறவுங்கிற கருத்தே எப்படி உருவாகுதுன்னா, நம்ம உணர்வோட தொடர்ச்சிய, நம்ம ஆன்மாவோட தொடர்ச்சிய நம்ம தொடர்பில்லாத தனித்தனி பொருட்கள், நிகழ்வுகள் மேல நினைவு வழியா ஏத்தி பாக்குறதால தான் உருவாகுதுங்கிறாரு.
ப்ரொஜெக்ஷன் மாதிரி.
அதாவது நினைவு தான் அந்த தனித்தனி எண்ணங்களை, பொருட்கள், நிகழ்வுகளை இணைச்சு அதுங்களுக்கு நடுவுல காரணக்காரிய தொடர்பு இருக்கிற மாதிரி ஒரு கதையை உருவாக்குது.
அப்போ சுருக்கமா சொன்னா மாற்றம், தானா இருக்கிற பொருட்கள், காரண காரியம், இது எல்லாமே நம்ம நினைவால உருவாக்கப்படுற மாயைகள்னா,
ஆமா.
நம்ம அன்றாட யதார்த்தம் நம்ம உணர்ற மாதிரி இல்லாம முற்றிலும் வேற ஒன்னாதான் இருக்கா? இது நம்ம உலகத்தையே பார்க்கிற விதத்தையே தலைகீழா மாத்துற மாதிரி இருக்கே. நம்புறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆமா, நிச்சயமா. இதுதான் அத்வைத வேதாந்தத்தோட மையமான பார்வை.
நாம எதையெல்லாம் அசைக்க முடியாத உண்மை, யதார்த்தம்னு நினைக்கிறோமோ அதுல பல விஷயங்கள் நம்ம மனசோட தோற்றங்கள் தான், நம்ம மனசோட கட்டமைப்புகள் தான் அப்படின்னு சொல்றது.
சரி, இன்னைக்கு நாம் அலசின விஷயங்களோட முக்கியமான கருத்துக்களை ஒரு தடவை தொகுத்து பார்த்துடலாம். ஜான் லெவி வேதாந்த பார்வையில நம்ம பொது புத்தியில ரொம்ப ஆழமா பதிஞ்சு போன சில கருத்துக்களை கேள்வியுள்ளாக்குறார்.
ஆமா.
மனசு வேற, பொருள் வேறங்கிற அந்த இரட்டை நிலை, பொருட்களுக்குன்னு தனியா இருக்கிற திடத்தன்மை, முப்பரிமாணம் அதாவது பருப்பொருள் தன்மை,
மெட்டீரியாலிட்டி. ஆமா.
அப்புறம் ஒன்னு இன்னொன்னுக்கு காரணங்கிற அந்த காரண காரிய தொடர், இது எல்லாமே நாம நினைக்கிற மாதிரி உண்மையான புறநிலை விஷயங்கள் இல்லைங்கிறார்.
ஆமா, புறநிலை யதார்த்தம் இல்ல.
இதெல்லாம் வெறும் மனக்கட்டமைப்புகள், நம்ம எண்ணத்தையும் நினைவையும் சார்ந்து உருவாகிற எண்ணங்கள் மட்டும்தாங்கிறார்.
இதுல ரொம்ப முக்கியமா நாம கவனிக்க வேண்டியது அந்த அத்வைத பார்வை, அதாவது இருமையற்ற நிலை, நான் டியூவலிசம். இந்த வார்த்தைகள் எல்லாம் பருப்பொருள், வெளி, காலம், காரண காரியம் இதெல்லாம் நமக்கு வெளியில தானா இருக்கிற யதார்த்தங்கள் இல்ல. அதுக்கு பதிலா நம்ம உணர்வுக்குள்ளேயே தோன்றி மறையிற தோற்றங்கள். நாம அதை நினைக்கிறதுனால மட்டும்தான் அது இருக்கு.
ஓகே.
இந்த அலசலோட நோக்கமே நம்ம கவனத்தை நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த வெளி உலகத்திலிருந்து இந்த உலகத்தை அறிஞ்சிட்டு இருக்கிற நம்ம அக உணர்வு நோக்கி திருப்புறதுதான்.
ஆமா.
பொருட்களும் நிகழ்வுகளும் அந்த உணர்வுல ஏற்படுற வடிவங்கள் தானே தவிர அந்த உணர்வுக்கு வெளியில அதுக்குன்னு தனி இருப்பில்லைங்கிறது தான் கருத்து.
இது உண்மையிலேயே ரொம்ப ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு பார்வை. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி, நீங்க யோசிக்கிறதுக்காக. நம்ம அனுபவத்தோட அடித்தளமா இருக்கிற இந்த வெளி, பருப்பொருள், காரண காரியம் எல்லாமே நாம நினைக்கும்போது மட்டும் நம்ம உணர்வுல தோன்றி மறையிற எண்ணங்களா இருந்தா, அப்ப அந்த உணர்வுன்னு சொல்றமே, கான்சியஸ்னஸ், அதோட உண்மையான தன்மை என்ன? நாம அனுபவிக்கிற இந்த உலகத்துக்கும் அந்த உணர்வுக்கும் என்ன தொடர்பு?
நல்ல கேள்வி.
உலகம்ங்கிறது அந்த உணர்வுல தெரியிற ஒரு பிம்பம் மட்டும்தானா, இல்ல உலகம்ங்கிறதே அந்த உணர்வோட ஒரு வடிவம் தானா? அடுத்த அலசல் வரைக்கும் இதை பத்தி யோசிச்சு பாருங்க.